வணக்கம். உங்க பொண்ணோ பையனோ டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? ஆனா இந்தியால இருக்கிற நீட் போட்டியை நினைச்சு கவலைப்படுறீங்களா? இனி அந்த கவலையே வேண்டாம். உங்க டாக்டர் கனவை வெளிநாட்டுல நனவாக்க நாங்க இருக்கோம். ஆமாங்க, குறைஞ்ச செலவுல எந்த விதமான டொனேஷனும் இல்லாம் உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கள MBBS படிக்க இது ரொம்பவே சுலபம். நாங்க உங்களுக்கு எப்படி எல்லாம் உதவி பண்ணுவோம் தெரியுமா? முதல் படி சரியான நாடும் பல்கலைக்கழகம் தேர்வு செய்வது. ரஷ்யா, பிலிப்பைன்ஸ், ஜோர்ஜியா, கிர்கிஸ்தான் என்ன உங்க பட்ஜெட்டுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஏற்ற மாதிரி NMC அங்கீகாரம் பெற்ற கல்லூரியை நாங்க தேர்வு செஞ்சு தருவோம். இரண்டாம் படி அட்மிஷன் செயல்முறை. உங்க விண்ணப்பத்திலிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து அட்மிஷன் லெட்டர் வாங்குறது வரைக்கும் எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்கொள்வோம். மூன்றாம் படி விசா மற்றும் ஆவணங்க. ஸ்டூடெண்ட் விசாவுக்கு அப்ளை செய்வது, ஆவணங்களை சரிபார்ப்பது, விமான டிக்கெட் புக் செய்வது என்ன எல்லா உதவிகளையும் நாங்க செய்வோம். பெற்றோர்களுக்கு முக்கியமான விஷயம், பொண்ணுங்க பாதுகாப்பு பற்றி கவலைப்பட வேண்டாம். தனியான பெண்கள் விடுதி, இந்தியன் வார்டன், நம்ம ஊரு சாப்பாடு என எல்லா வசதிகளும் இருக்கு. விமான நிலையத்திலிருந்து விடுதி வரைக்கும் எங்க பிரதிநிதி கூடவே இருந்து பார்த்துக்குவாங்க. வெளிநாட்டுல படிச்ச டிகிரி இந்தியாவில செல்லுமா என்ன சந்தேகமா? நிச்சயமா செல்லும். NMC விதிகளின்படி நீங்க இங்க வந்து நெக்ஸ்ட் தேர்வை எழுதுனா போதும். அதுக்கான பயிற்சியும் அங்கேயே கிடைக்கும். இன்னும் ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்க டாக்டர் கனவுக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரே ஒரு அழைப்பு தான் தூரம். உடனே எங்கது எண்ணுக்கு அழையுங்கள் அல்லது எங்கள் அலுவலகத்துக்கு நேரில் வாருங்க. ஒரு இலவச ஆலோசனைக்கு நாங்க காத்திருக்கோம். உங்க பிள்ளையின் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்ற இது சரியான தருணம். வாங்க, சேர்ந்து அவங்க டாக்டர் கனவை நனவாக்குவோம். தொடர்புக்கு எங்களது முகவரி, ஆபீஸ் அட்ரஸ், இணையதளம், வெப்சைட் அட்ரஸ்.